திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி அறுபது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. நின்ற திரிபுரை நீளும் புராதனி குன்றலில் மோகினி மாதிரு குஞ்சிகை நன்றறி கண்டிகை நாட்காட்கரீடனி துன்றிய நற்சுத்த தாமரை சுத்தையே. உயிர்கள் உய்யும் பொருட்டு உயிரிலேயே கலந்து நிற்கும் அம்மை திரிபுரை. அவள் எப்போது தோன்றினாள் என்பதை அறிந்தவர் எவரும் இல்லை. ஆகையால் அவள் நீண்ட புராதனமான நிலையாக நின்றிருக்கும் புராதனி. குன்றாத பேரழகு கொண்டு எல்லா உயிர்களையும் மயக்குவிக்கும் மோகினி. மாபெரும் வழியான பத்தாம் வாசலில் மயிர்பாலத்தில் நிற்கும் மென்மையானவள். நன்றாக அறியும் அழகிய கண்களை உடையவள். நான்கு திசைகளிலும் உள்ளனவற்றை தன்பால் இழுக்கும் ஆகர்ஷணம் கொண்டவள். சுத்த தாமரை மலராகிய சகசத்தலத்தில் விளங்கும் சுத்த வித்யாதேவியே அப்பராசக்தி. பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. சுத்தவம் பாரத்தனத்தி சுகோதயன் வத்துவமாயாலும் மாசத்தி மாபரை அத்தகையான மனோரணிதானுமாய் மை வைத்தவ கோல மதியவளாகுமே. தூய கச்சினை அணிந்த கனத்த தனங்களை கொண்டவள். இன்ப ஊற்றாகிய இன்னருள் புரியும் தன்மையுடையவள். வஸ்து பொருளாகி மாயை கொண்டு சீவாத்மாக்களை ஆளுகின்ற மாசக்தி அவள். பராபரையாகி அத்தகைய தன்மையிலேயே மனம் என்ற வனத்தினில் வாழ்பவள். தானே தன்னை படைத்து கொண்ட ஞான வடிவாகி நிற்பவள். அவள் திருவுருவம் அறிவு வடிவமாகும். பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று. அவளை அறியா அமரரும் இல்லை, அவளன்றி செய்யும் அருந்தவமில்லை, அவளன்றி ஐவராலாவதொன்றில்லை, அவளன்றி ஊர் புகும் மாறறியேனே.
அப்பராசக்தியை அறியாத அவளை போற்றி வணங்காத தேவர்கள் வானுலகில் இல்லை. அப்பராசக்தி இல்லாமல் செய்கின்ற அருந்தவம் எதுவும் எங்கும் இல்லை. அவளன்றி பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன் என்ற ஐவராலும் ஒரு தொழிலும் ஆற்ற முடியாது. அவள் துணை இல்லாமல் ஈசன் இருக்கும் ஊரில் புகும் வழி எதுவும் அறியேனே. பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு. அறிவார் பராசக்தி ஆனந்தம் என்பார், அறிவார் அறிவுறும் வாமவள் என்பார், அறிவார் கருமம் அவள் இச்சை என்பார், அறிவார் பரனும் அவனிடத்தானே. அன்னையை அறிந்துணர்ந்த ஞானிகள் அப்பராசக்தி ஆனந்த வடிவானவள் என்பார். அவளை அறிந்து தவம் செய்வோர் அவள் அறிவே வடிவான ஞான சொரூபி என்பார். இப்படி அறிந்தார் செய்யும் செயலெல்லாம் அவள் விருப்பப்படியே நடப்பன என்பார். இவ்வாறு அறிந்து தவம் புரிவார் அவரிடத்தில் தான் ஈசனும் இருப்பதை உணர்வார்கள். பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. தானெங்குளந்தங்குணதயன் மாதேவி ஊனெங்குள அங்குள்ளுயிர் காவலன் வானெங்குள அங்குளே வந்து மப்பாலாம் கோணெங்கும் நின்ற குறிப்பல பாரே. சிவம் எங்குள்ளதோ அங்குதான் தையல் நாயகியான மாதேவி பராசக்தி உள்ளாள். உடலுக்குள் அழியா ஊனெங் உள்ளதோ அங்குள்ள உயிர்க்குள் உயிராக நின்று காப்பவள் சக்தி. இவ்வுடம்பில் ஆகாய வெளி எங்கு இருக்கிறதோ அங்குதான் அவளும் இருந்து அதற்கப்பாலுக்கப்பாலாய் இருக்கின்றாள் அம்மாதேவி. அவள் தலைவனாகிய ஈசனை விட்டு பிரியாது எங்கும் நின்ற அப்பராசக்தியை நான் சொன்ன குறிப்புகள் அனைத்தையும் ஆராய்ந்து பார்த்து அவள் திருவடியை பற்றி கொள்ளுங்கள். பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு. பராசக்தி மகாசக்தி பல வகையாலும் தராசக்தியாய் நின்ற தன்மையுணரா உராசக்தி ஊழிகள் தோறும் உடனே பராசக்தி புண்ணியமாகிய போகமே. அன்னை பராசக்தியே எல்லா விதத்திலும் மிக பெரும் ஆற்றலுடைய மாபெரும் சக்தியாவாள். அவள் எல்லா உலகையும் தாங்கும் ஆதார சக்தியாய் நின்றுள்ள தன்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். எங்கும் எதிலும் பரவி நிற்பவள் அவளே. ஊழி காலங்கள் தோறும் அழியா வண்ணம் ஆறு உயிர்களை காக்கும் ஆற்றல் உடைத்தவள் அவளே. புண்ணிய பலனை தந்தருளி இன்பத்தை அடையச் செய்பவள் அப்பழமையான பராசக்தியே. பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு.
போகம் செய் சக்தி புரி குழலாளொடும் பாகம் செய்தாங்கே பராசக்தியாய் நிற்கும். ஆகம் செய்தாங்கே அடியவன் நாடொரும் பாகம் செய்ஞானம் படர்கின்ற கொம்பே. ஆன்மாக்களின் புண்ணிய பலனை பார்த்து இன்பங்களை அருளும் சக்தி என்பதை அறிந்து அவளை வணங்கி வரும் புண்ணியத்தால் நீண்ட கருங்குழலையுடைய உமையவளோடு பொருந்தியிருங்கள். ஆன்மாக்களை பக்குவப்படுத்தி பரிபாகம் என்னும் வாசிநாதத்தால் அங்கே பராசக்தியாய் நின்றிருப்பாள். அங்கே நின்று தியானம் செய்யும் அடியவர்க்கு நாள்தோறும் பக்கத்துணையாயிருந்து ஞானத்தை ஊட்டி அந்த ஞானமாகிய கொடி படர்கின்ற கொம்பை போல் ஞான ஒளியாகி நிற்பாள். பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு. கொம்பனை யானை குவிமுலை மங்கையை வம்பவில் கோதையை வானவர் நாடியை செம்பவள திருமேனி சிறுமியை நம்பி என்னுள்ளே நயந்து வைத்தேனே. ஞான ஒளியாக நின்று நம்மை அரவணைப்பவளை, குவிந்த மென்முலைகளையுடைய மங்கையர்க்கரசியை, தேன் சிந்தும் மனமிகுந்த மலர் மாலை அணிந்த பூங்கோதையை, வானோர் விரும்பி வணங்கி தொழும் விழுப்பொருளை, செம்பவள திருமேனி கொண்டு விளங்கும் சின்னஞ்சிறுமியாக நின்ற வாழையை அறிந்த பின் அவனையே நம்பி என் மனத்தின் உள்ளே வைத்து அவள் அருள் வேண்டி நயந்து போற்றுகின்றேனே. பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. வைத்த பொருளும் மறுவுயிர் பன்மையும் பத்து முகமும் பறையும் பராபரை சித்த கரண செயல்களும் செய்திடும் சத்தியும் வித்தை தலையவளாமே. அவளையே வைத்து வணங்கிடும் மெய்ப்பொருள் ஒன்றிலிருந்தே உயிரும் மருவியிருந்து அமைந்துள்ளது. இப்படி அவளால் வைத்த பொருள்களும் உயிர்களும் பலவாக படைத்து அருளியவள் அப்பராசக்தியே. அவள் பத்து வயது பெண்ணாக நின்ற முகமே பறையான வாழையாகும். அவளை ஈசனுடன் சேர்ந்து பராபரையாகி சித்தத்தில் நின்றபடி அந்த கரணச் செயல்களை ஒன்றாக்கி நினைத்ததை செய்திடும் வல்லமையை அருளும் சக்தியும் ஆவாள். இவளே எல்லா வித்தைகளுக்கும் சித்திகளுக்கும் தலைவீடாக அருள் வழங்குபவள் அவளாமே. பாடல் எண் ஆயிரத்தி அறுபது. தலைவி தடமுலை மேல் நின்ற தையல் தொலைவில் தவம் செய்யும் தூய்நெறி தோகை கலை பல வென்றிடும் கண்ணி என் உள்ளம் நிலை பெற இங்கே நிறைந்து நின்றாளே.
சித்துக்களின் தலைவி சாயாத கொங்கைகளுடைய பெண்களில் பேரழகுடைய தையல் நாயகி. ஈசனை வேண்டி பலகாலம் தவம் செய்து அந்த அறநெறிகளை அருளி வழிகாட்டிய தோகை மயிலாள். ஆய கலைகள் அறுபத்து நான்கையும் அதற்கும் மேலான கலைகளையும் வென்றிட அருள் புரியும் கன்னி. அவளே என் உள்ளம் குடிக்கொண்டு பூரணமாய் அதிலே நிறைந்து நின்றாளே. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.